உலகெங்கும் இருக்கும் Spiritual Talks Tamil நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு பாத்தீங்கன்னா அக்டோபர் மாத பலன்கள். உங்களை எல்லாரையும் இந்த நல்ல காலம் நிகழ்ச்சியின் மூலமாக சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நாம அந்த அக்டோபர் மாத பலன்கள்ல முதல்ல கிரகங்களின் கோச்சார அடைவுகள். கோச்சாரம் அப்படின்னு சொன்னாலே அந்த பிரசன்ட் பிளானட்டோட பொசிஷன் தான். நம்ம பிறந்தப்போ என்ன பிளானட்ஸ் பொசிஷன்ல இருந்ததோ இப்போ இருக்கக்கூடிய பொசிஷனை வச்சு நம்ம அந்த ஜாதக முறையை கணிச்சு சொல்றதுதான். இந்த கோச்சார அடைவுகள் அப்படின்னு சொல்லும் போது மிதுன ராசியில குரு பகவான் இருக்கிறாரு, சிம்ம ராசியில சுக்கிரன் கேது இருக்கிறாரு, கன்னி ராசியில சூரியனும் புதனும், அடுத்து துலாம் ராசியில செவ்வாய் பகவான், கும்ப ராசியில ராகு பகவான், மீன ராசியில் சனி வக்ரத்தன்மையோட இருக்கிறார். இதுதான் இந்த பிரசன்ட் பிளானட்டோட பொசிஷன். அடுத்து இந்த மாதத்துல ஏதாவது கிரகங்களின் பெயர்ச்சிகள் இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதத்துல மாத கிரகங்கள் கண்டிப்பாக பெயர்ச்சியாகின்றன. புதன் பகவான் முதல்ல அந்த கன்னி ராசியிலிருந்து 3ஆம் தேதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த 3ஆம் தேதி அந்த உச்சத்திலிருந்து கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இவரை இன்னொரு வாட்டியும் பெயர்ச்சி ஆகிறார் இந்த புதன் பகவான். 25ஆம் தேதி அக்டோபர் மாதத்துல இந்த துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அடுத்து சுக்கிரன் ஆகப்பட்டவர் சிம்ம ராசியில இருக்கிறார். இவர் 9ஆம் தேதி பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். அந்த கன்னி ராசியில சுக்கிரன் நீசம் அடைகிறார். நீசம் அடையும் போது அந்த என்னதான் பெயர்ச்சி ஆனாலும் சில விஷயங்கள் சில தடைகளையும் தேவையில்லாத ஒரு முயற்சிகள்ல தோல்விகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு டைமாக இருக்கும். அதிகப்படியான ஆசைகள் அப்படின்றது இந்த சுக்கிரனுடைய நீச பெயர்ச்சியினால ஏற்படக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கும். அடுத்து 18ஆம் தேதி சூரியன் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு நீச்சம் அடைய போறார். ஒரு கிரகங்களின் தலைவன் அப்படின்னு சொல்லக்கூடிய முதல் கிரகமான அந்த சூரியனாகப்பட்டவர் இந்த காலகட்டத்துல துலாம் ராசியில ஐப்பசி மாதத்துல நீச்சம் அடைகிறார். இந்த காலகட்டம் தான் நம்ம தீபாவளி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பண்டிகையை நம்ம கொண்டாடுறோம். ஏன் தீபாவளி கொண்டாடுறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, சூரியனே மறையும் போது சூரியனே நீச்சமாகிறார். அதனால நம்ம அதை பட்டாசு வெடித்து தன்னுடைய ஒளியை, நம்மளுடைய பிரபஞ்சத்தின் ஒளியை அதிகமாக்குறோம். அதனாலதான் அந்த ஒளி பண்டிகையாக கொண்டாடப்படுகின்ற அந்த தீபாவளி இந்த ஐப்பசி மாதத்துல வருது. அடுத்து இந்த மாதத்தின் இறுதியில அந்த செவ்வாய் 28ஆம் தேதி அக்டோபர் மாதம் தன்னுடைய சொந்த வீடான அந்த விருச்சிக ராசிக்கு துலாம் ராசியிலிருந்து பயிற்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் பெயர்ச்சிகள். இதனால ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் இருக்கக்கூடிய பலன்களை பத்தி இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்கலாம்.
மகர ராசி என்பவர்களுக்கு அக்டோபர் மாதத்துல உங்களுடைய 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சுக்கிரனாகப்பட்டவர், ஏன்னா 5 குடையவர் 8ல இருந்ததுனால இந்த காலகட்டம் கடந்த மாதத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா 2 மாதமாக உங்களுக்கு நிறைய பொருள் இழப்புகள், வருமான இழப்புகள், பண நஷ்டங்கள், கடன் வாங்காத சில மகர ராசி என்பர்கள்லாம் திடீர்னு போய் கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள். நிறைய மகர ராசி என்பர்கள் நம்ம இடத்துல பாத்தீங்கன்னா கடன் வாங்கியிருப்பீங்க அப்படின்னு சொன்னா இந்த மகர ராசி என்பர்கள் நாங்க இது நாள் வரைக்கும் கடனே வாங்கினது இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பாக தான் இருப்பாங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, காலபுருஷனுக்கு 10ஆம் இடம் கர்மஸ்தானம். அந்த கர்மஸ்தானத்துல இருக்கக்கூடிய அந்த ராசியில இருக்கக்கூடியவர்கள் எப்போதுமே பாத்தீங்கன்னா கடமையை தவறாமல் செய்யக்கூடியவர்கள். எந்த இடத்துலயும் அந்த கடன் வாங்கி சில விஷயங்களை செய்யணும் அப்படின்னு நினைக்காதவர்கள் இந்த மகர ராசி என்பர்கள். அதனால அந்த கடன் வாங்காத நபர்கள் கூட கடந்த 2 மாதத்துல கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். அந்த அளவிற்கு 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சுக்கிரன் கேதுவோட சேரும் போது மிகப்பெரிய அளவுக்கு எதிர்பார்த்த பண வரவுகள் வரல. அடுத்து தொழில் ரீதியான ஒரு அமைப்புகள்ல சில குளறுபடிகள், அங்க வேலை செய்தவங்க உங்களை ஏமாற்றிட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை, அங்க இருந்த பணத்தெல்லாம் நீங்க கையாடல் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்திருப்பாங்க அங்க உங்களுடைய தொழில்ல வேலை செய்தவங்க எல்லாரும். இந்த மாதிரியாக அதிகப்படியான ஒரு ஏமாற்றங்களை கடந்த காலத்துல வருமானம் ரீதியாக சந்தித்த இந்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்துல அதுல இருந்தெல்லாம் கொஞ்சம் நிவர்த்தி அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த காலகட்டம் உங்களுடைய மருத்துவ வியாதிகளுக்கு, அதாவது வியாதிகள் சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள்ல தேவையில்லாத பிரச்சனைகளை அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய இந்த மகர ராசி என்பர்களுக்கு அதிலிருந்து ஒரு நிவாரணம், ஒரு நிவர்த்தி அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். இந்த அக்டோபர் மாதத்துல ஒரு சின்னதாக உங்களுக்கு ஒரு அறுவை சிகிச்சை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த அறுவை சிகிச்சையின் மூலமாக உங்களுக்கு அந்த தொந்தரவுகள் விலகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா பெரிய அளவுக்கு அந்த தொந்தரவுகள் விலகாது. ஏன்னா இப்போ அந்த அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய அந்த மகர ராசி என்பர்களினுடைய அந்த 9ஆம் இடத்துல சுக்கிரன் நீச்சமா இருக்கிறார். பாக்கியஸ்தானத்திலேயே ஒரு கிரகம் நீச்சமாக இருக்கும்போது நம்ம எந்த இடத்துல ஒரு தேவைகளை நிவர்த்தி செய்யணும்னு நினைக்கிறோமோ அந்த இடத்துல அந்த தேவைகள் நிவர்த்தி ஆகாது. அதனால யாராவது இந்த இடத்துல பிளான் போட்டிருக்கிறீங்க அப்படின்னா அதை ஹோல்டு பண்ணி மாற்றம் செஞ்சுக்கலாம். இல்ல எங்களுக்கு அறுவை சிகிச்சை செஞ்சாச்சு அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு பெருமளவு ஒரு பாதிப்புகள் வந்து மறையக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த மகர ராசி என்பர்களுக்கு. அடுத்து கடன்கள்னால சில அவமானப்படக்கூடிய இந்த மகர ராசி என்பர்களுக்கு அதிலிருந்தெல்லாம் ஒரு நிவர்த்தி அப்படின்றது இந்த காலகட்டம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். வேலை சம்பந்தப்பட்ட சில அலைச்சல்களை கடந்த 2 மாதங்களாக அனுபவித்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த மகர ராசி என்பர்கள் அந்த அலைச்சல்கள்ல இருந்து கொஞ்சம் ஓய்வு பெறக்கூடிய ஒரு நேரம், கொஞ்சம் ஒரு இடத்துல இருந்து உட்காரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். மகர ராசி பெண்கள் பாத்தீங்கன்னா ரொம்ப அப்படியே உடல் உழைப்பு அப்படின்றது அதிகப்படியாக கொடுத்துட்டு இருக்கிறீங்க. உங்களை அறியாமலேயே சில வேலைகள்லாம் நீ உங்களால செய்ய முடியும் அப்படின்ற கூட தெரியாம அப்படியே உடல் உழைப்பு பாத்தீங்கன்னா 24 மணி நேரமும் கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அதிலும் அலுவலகத்திற்கு போகக்கூடிய பெண்கள் அதிகப்படியாக உங்களுடைய எஃபர்ட்டையும் மீறி அதிகப்படியாக ஒரு உழைப்புன்றது கண்டிப்பாக இருக்கு. இதற்குண்டான ஒரு அமைப்பு, அதாவது ஒரு நல்ல ஒரு அங்கீகாரம் எல்லாமே கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா மகர ராசி என்பவர்களுக்கு கொஞ்சம் உங்களுக்கு வெளியூர் வெளிநாட்டுல இருந்தீங்கன்னா கண்டிப்பா அதற்குண்டான அங்கீகாரம் கிடைக்கும். ஆனாலும் உள்நாட்டுல உள்ளூர்ல இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அதுல ஒரு சில நெருடல்கள், அதனால உறவு முறைகள் பாதிப்புகள், நீங்க வெளியில வேலைக்கு போகறதுனால உங்களுடைய உறவுகள் பாதிக்கப்படுறதுக்கு, ஒரு வீட்டுல இருக்கக்கூடியவர்கள் உங்களை புரிஞ்சுக்காம நடத்துகிறதுக்கு, இந்த மாதிரியாகலாம் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்கும். ஏன்னா 2ஆம் இடத்துல இன்னும் ராகு பகவான் இருக்கிறாரு, 3ஆம் இடத்துல அந்த சனி பகவான் வக்ரத்தன்மையோட இருக்கிறதுனால உறவு முறைகள்னால சில பாதிப்புகள் அப்படின்றது இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த டென்ஷன்ல நீங்க ஒரு பேசக்கூடிய சில பேச்சுகள்ல கொஞ்சம் நிதானமா இருக்கணும். எப்போதுமே சுத்திட்டு இருக்கக்கூடிய இந்த மகர ராசி என்பர்கள் ஒரு நேரம் கொஞ்சம் வீட்டுல வந்து கொஞ்சம் ஆயாசமா உட்காரலாம், கொஞ்சம் நிம்மதியா இருக்கலாம் அப்படின்னு பார்த்து உட்காரும் போது அந்த இடத்துல சில உறவுகள்னால சில பிரச்சனைகள் இருக்கும்போது அந்த இடத்துல வாய் தவறி சில வார்த்தைகள் வந்துருச்சு அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளத்தை உண்டு பண்ணிடும். அதனால யார் என்ன சொன்னாலும் இந்த காதுல வாங்கிட்டு அந்த காதுல விட்டுட்டே இருங்க. இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் தற்காலிக சூழ்நிலைகளாக தான் இருக்கு இந்த மகர ராசி என்பர்களுக்கு. அதே மாதிரி 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு அந்த 11ஆம் இடத்திற்கு மாதத்தின் இறுதியில செயல்படுறதுனால, பெயர்ச்சி ஆகிறதுனால சொத்துக்களை வாங்குறதுக்கு உண்டான மும்முரமான முயற்சிகள்ல நீங்க ஈடுபடுவீங்க. ரொம்ப கம்மி விலையில ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்கி அதை நீங்க நல்ல ஒரு வீடு கட்டி ஒரு அமைச்சுக்க கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா மனைகள் ஏற்கனவே வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னா அதை வித்துட்டு வேற சொந்த வீடை வாங்குகிறது நல்லது. இந்த மகர ராசி என்பர்களுக்கு ஏற்கனவே மனைகள் வாங்கி வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அதை வித்துட்டு வேற புது வீடுகளா சொந்த வீடுகளா வாங்குறது உண்டான ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்கும். கமிஷன் சம்பந்தப்பட்ட தொழில்கள்ல ஈடுபடுறவங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு வருமான வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு டைம். உங்களுடைய கமிஷன் சம்பந்தப்பட்ட தொழில்ல ரெஃபரன்ஸ் அப்படின்றது இந்த மாதம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். ஒருத்தரை தொட்டு ஒருத்தர் அப்படின்னு உங்களை அதிகப்படியாக உங்களை ரெஃபரன்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இதனால அந்த பிசினஸ்ன்றது நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஒரு இடத்துல பார்ட்னர்ஷிப்பா நீங்க வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அந்த பார்ட்னர்ஷிப் தொழிலையும் நல்ல ஒரு முன்னேற்றங்கள், நல்ல அதிகப்படியான ஒரு வருமானங்கள் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். இந்த மாதம் மகர ராசி அன்பர்கள் ஒரு எக்ஸ்ட்ரா சோர்ஸ் ஆஃப் இன்கம் பத்தி நீங்க யோசிக்கக்கூடிய ஒரு நேரம். எந்த இடத்துல நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா சோர்ஸ் ஆஃப் இன்கம் வரும், அதே மாதிரி வீடு கட்டி ரெண்டல் இன்கமா விடலாமா அப்படின்ற மாதிரியான ஒரு யோஜனை இருக்கு இந்த மகர ராசி என்பர்களுக்கு. தாராளமாக அதற்குண்டான முயற்சிகளை எடுக்கலாம். உங்களுக்கு செவ்வாய் உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்தானத்துலதான் இருக்கிறாரு. இப்போ 10ஆம் இடத்துல இருக்கிறார், அடுத்து 11ஆம் இடத்துக்கு வரப்போறாரு, உங்களுடைய சுகஸ்தானாதிபதியே கூட. அதனால நீங்க தாராளமாக ரெண்டல் இன்கமாக நீங்க சோர்ஸ் ஆஃப் இன்கம் ரெடி பண்றது நல்லது. அடுத்து வாகனம் ஒரு லீஸுக்கு விட்டு அதன் மூலமாக ஒரு இன்கம் நீங்க ரெடி பண்றது நல்லது. எப்படி இரண்டு ஒரு வருமானங்களை பாக்குறது இந்த மகர ராசி என்பர்களுக்கு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா திருமண தடைகள் நிறைய இருக்கு மகர ராசி என்பர்களுக்கு. அதெல்லாம் நம்ம இந்த பதிவுகள் மூலமாக சொல்ல முடியாது. நிறைய பேருக்கு திருமண தடைகள் விலகும் அப்படின்னு நம்ம சர்வசாதாரணமா சொல்லிட்டு போக முடியும். ஆனாலும் உங்களுடைய சுய ஜாதகத்துல நிறைய தோஷங்கள் தடைகள் இருக்கிறதுனால உங்களுடைய ஜாதகத்தை நீங்க பாத்துக்கிறது நல்லது. அதை விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பேர் வைக்கணும் விருப்பப்படுறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. அதற்குண்டான பதில்கள் உங்களுக்கு வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.